ராமேஸ்வரம் அடுத்துள்ள தங்கச்சிமடத்தில் தூய சந்தியாகப்பர் ஆலய நானூற்று எண்பத்தி இரண்டாம் ஆண்டு மத நல்லிணக்க திருவிழாவை முன்னிட்டு திருத்தேர் பவனி நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்துள்ள தங்கச்சிமடம் வேர்க்காடு தூய சந்தியாகப்பர் ஆலயத்தின் நானூற்று எண்பத்தி இரண்டாம் ஆண்டு மத நல்லிணக்க திருவிழா கடந்த பதினாறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இந்த திருவிழா பத்து நாட்கள் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேர் பவனி இன்று நடைபெற்றது. மின் விளக்குகளால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருத்தேரில் தூய அந்தோணியார் மற்றும் பரலோக மாதா எழுந்தருளினர். திருத்தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லா வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகிறேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன்.